நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்கள் சார்பாக இனிய மாலை வணக்கம்.
இனிய மாலை வணக்கம். இந்த கூட்டத்தை வந்து ஒழுங்கு செய்தது வந்து நேற்று காலையில தான் இதை நாங்கள் முடிவு பண்ணது. காலையில முடிவு பண்ணி நான் நேற்று ஈவினிங்குள்ள தான் இதை நான் பிளான் பண்ணி அநேக பேருக்கு வந்து சொல்ல முடியாத சூழல். அழைப்பை ஏற்று இங்கே வந்திருக்கக்கூடிய அனைத்து சொந்தங்களுக்கும் முதல்ல நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.
அன்பில் சிறந்த பனை தொழிலாளிக்கு அந்த தொழில் செய்வதற்கு ஊக்குவிக்கும் வகையிலே நடத்தப்படுகின்ற இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு என்னை தலைமையேற்ப வைத்ததற்கு முதலில் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். நேரம் குறைவு, தலைவர் நிறைய பேசணும். அதனால தனித்தனியாக ஒவ்வொரு பெயரையும் குறிப்பிடாமல் கண்களை வந்து இருக்கக்கூடாது. அவங்க கேள்வி கேட்டுருக்காங்க. இந்த நேரம் ஒரு சரியான நேரம், இந்த நேரம் ஒரு சரியான நேரம். தலைமைக்கு வாய்ப்பளித்த அனைத்து சொந்தங்களுக்கும் நன்றி கூறி, வாய்ப்பு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த அருமையான மாலை பொழுது ஆலந்தூர் வட்டார நாடார் சங்கத்தின் மண்டபத்தில் வந்து இந்த அருமையான
மகிழ்ச்சியான உணர்ச்சி இல்லை என்றால் வாழ்க்கை சுமக்க முடியாத சுமை ஆகிவிடும் என்பார் பெர்னாட் ஷா.
சமையல் பண்றோம், குழம்பு வைக்கிறோம். அந்த ஓரத்துல நீங்க ஒரு உப்பு போட்டா விரைந்து எல்லா இடமும் பரவிடும் இல்லையா? உப்பு நீங்க எல்லா இடமும் போட வேண்டாம், ஒரு இடத்துல போட்டா விரைந்து பரவும் இல்லையா? அது போல பொருளாதார சமன் செய்யறது கள்ளுக்கடை திறக்கணும். அதான் சின்ன வயசு, வயசு 10 வயசு. எங்க
சான்றோர் குலத்தின் அவையில் உயர்ந்தோர் சிறந்தோர் அனைவருக்கும் பணிவான வடலியின் வணக்கங்கள். இது என்ன, இன சங்கங்கள் கூடும் இடத்தில் வடலி என்று ஒரு புது பெயர் முளைத்திருக்கிறது என்று உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும்.
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இங்கே வருகை தந்திருக்கும் நாடார் சங்க தலைவர் பெருமக்களே,
என்ன பண்ணணுங்கிற நோக்கத்தை யாருக்கும் பேச மாட்டேங்கிறார். ஒரு போராட்டம் நீங்க சொன்ன மாதிரி அனைத்து கட்சி தலைவரையும் பார்ப்போம், கூப்பிடுங்க, ஒரு நாள் உண்ணாவிரதம் இருங்க.
வேண்டும் என வலியுறுத்தி இதற்காக ஒரு ஆலோசனை கூட்டத்தை ஏற்பாடு செய்த சமுதாய சொந்தங்களுக்கு நன்றிகளை கூறி, இப்பேற்பட்ட சமுதாய நிகழ்வுகள் எல்லாம் நடப்பதற்கு மண்டபங்களை இந்த சமுதாயத்திற்காக கொடுத்து உதவிய ஆலம்பூர் நாடார் சங்கத்திற்கும் நன்றிகளை கூறி,
கள் இறக்கி விற்பதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்கின்ற கோரிக்கையை வலியுறுத்தி நாடார் சமுதாயம் சார்பாக நடைபெறக்கூடிய இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு வருகை தந்திருக்கும் நம்மளுடைய சங்கத்தின் துணைத் தலைவர் தங்கராஜ் நாடார்களிடம் இப்ப வருவாங்க. உங்களால் முடிந்த பண உதவியை கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நிகழ்ச்சியை குறுகிய காலத்துல ஏற்பாடு செய்த அண்ணாச்சி ஆலம்பூர் கணேசன் அவர்களுக்கும், அவர்களுக்கு உறுதுணையாக இருந்த நம்முடைய செல்வராஜன் அவர்களுக்கும், அண்ணன் பெர்னட் அவர்களுக்கும் முதல்ல நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு வந்து கல்லை பத்தியோ அதுல இருக்க என்ன மகிமை இருக்குது அதை பத்தி எல்லாமே என்னை விட இங்க என்னோட வயசுல மூத்தவங்க நிறைய இருக்கீங்க, உங்க எல்லாருக்குமே நிறைய தெரிஞ்சிருக்கும். இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு வந்து பனை நல வாரிய தலைவர்னு சொல்லிட்டு நமக்காக ஒருத்தரை நம்ம சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தருக்கு அந்த பொறுப்பு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு முதல் கட்டமா இந்த கூட்டத்தின் வாயிலாக நாளைக்கு அண்ணாச்சி அவர்களை சந்திச்சு இங்க ஏற்படுத்திருக்கக்கூடிய அனைத்து தீர்மானத்தையும் அவர்கிட்ட தான் முதல்ல நம்ம கொடுக்கணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம சமுதாயத்திலிருந்து ஒரு பிரதிநிதியை பனை தொழிலாளர் வாரிய தலைவரா இன்னைக்கு அரசாங்கம் நியமிச்சிருக்கு. அதை செஞ்சு அடுத்த கட்டமா எந்த போராட்டம் பண்றதுனால நம்ம பண்ணணும்.
இங்கு வருகை தந்திருக்கின்ற நாடார் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அனைவருக்கும்
அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல வந்து ஒரு பிரஸ் மீட் போடலாம். பிரஸ் மீட் போனாதான் டிவியில வரும் வெளியில. அதனால முதல்ல வந்து ஒரு பிரஸ் மீட் போடலாம், அதுக்கப்புறம் முதலமைச்சரை பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். கல்வி இறக்கும் போராட்டம், அதாவது நாங்கெல்லாம் இப்ப எங்க அப்பா பழையவங்க தான்.
பேசி முடிச்சிடுறேன். நீங்க எத்தனை ஆர்ப்பாட்டம் எத்தனை மீட்டிங் எங்க கூப்பிட்டாலும் முதல் ஆளா வந்துடுறேன். சாலை மறியலா இருந்தாலும் சரி, ஆர்ப்பாட்டமா இருந்தாலும் சரி.
இது இந்த காமராஜர் படத்தை ஏன் போட்டாங்கன்னு ஒருத்தர் கேட்டதை ஆரம்பிச்சிடுறேன். 9 வருஷம் சாராய வருமானம் இல்லாம என்னால பொற்கால ஆட்சி கொடுக்க முடிஞ்சது. கொடுக்க துப்பு இல்லாத இந்த அரசுக்கு கேள்வி எழுப்பி இந்த படத்தை போட்டிருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அதற்கு நன்றி. என்னை பொறுத்தவரையில உண்மை தானே. அடுத்தபடியாக இந்த கல் போராட்டம் வந்து ஒரு சமூக ரீதியான போராட்டமாக தான் அதை பார்க்கணும். ஏன்னா இந்த கள்ளக்குறிச்சி சாவுக்கு அப்புறம் தான் உயர்மன்ற நீதிபதிக்கே இப்படி ஒரு கேள்வி எழுப்புன்ற ஒரு
அனைவருக்கும் வணக்கம்.
பசித்து புசி என்று சொல்லிய அவ்வை பாட்டியும், மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது கற்றது போற்றி ஒழியும் என்று கூறிய
அன்பிற்குரிய சமுதாய சொந்தங்களே, அருமை அண்ணாச்சி என்ஆர் தனபாலன் உள்ளிட்ட நமது சமுதாய தலைவர்கள் அனைவருக்கும் ஆலந்தூர் வட்டார நாடார் சங்க தலைவர் அண்ணாச்சி கணேசன்.
ஒரு அருமையான கள்ளுக்கடை வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையோடு நடக்கின்ற ஆலோசனை கூட்டத்திற்கு வந்திருக்கின்ற சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கம்.
வருகை தந்துள்ள சமுதாய சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எங்க அண்ணன் கார்த்திகேயன் வந்து
அன்பிற்குரிய என் நாடார் சமுதாய அன்ப உறவுகளுக்கு என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருந்தலைவர் காமராஜர் புகழ் ஓங்குக. மாவீரர்
முழு ஆதரவை தரணும். ஆனா கள்ளுக்கடை திறந்த கருணாநிதி வாழ்க அப்படிங்கிற சொல்ற அளவுக்கு ஆக்கி விட்டீங்க எங்களை.
அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள் என்ற வகையிலே இது யாரும் எனக்கு தெரியாது. நேற்று இந்த ஆலோசனை கூட்டத்துக்கு விளம்பரம் கொடுத்திருந்தோம். இந்த விளம்பரத்தில் ஒரு ஃபோன் நம்பர் மாதிரி எனக்கு ஃபோன் பண்ணாப்புல, இந்த மாதிரி என்னுடைய மனைவி ஹாஸ்பிட்டல் இருக்காங்க, 6 மாசமா அவங்கள ராஜீவ்காந்தி மருத்துவமனையில் வச்சிருக்கிறேன், கேன்சர் நோய், எனக்கு உதவி பண்ண ஆள் இல்லை, ராஜீவ்காந்தி மருத்துவமனை வந்து ஃப்ரீயா தான் பாக்குறாங்க அப்படின்னு கேட்கும்பொழுது ஃப்ரீயா தான் பாக்குறாங்க, எனக்கு சாப்பிடுறதுக்கு இப்ப 20,000 கொடுத்துருக்கணும், பிறகு வந்து 5,000 ரூபாய் அவங்க மகனுக்கு.
இந்த கூட்டத்திற்கு அனைவரும் ஒருங்கிணைத்து இந்த மண்டபத்தையும் தந்து சிறப்பான ஏற்பாடுகள் செய்து கொண்டிருக்கின்ற ஆலந்தூர் வட்டார நல சங்கத்தினுடைய தலைவர் அருமை சோழர் கணேசன் அவர்களே, மற்றும் இங்கே திரளாக அனைத்து நாடாளுமன்றம் வருகை இருக்கின்ற சமுதாய சொந்தங்களே, ஏற்பாடு செய்த பொழுது அவர் அண்மையாளருக்கு போனார், என்ன தொழிலும் செய்யப்பா, இது மக்களை குறித்து மக்களை அழிக்கக்கூடிய ஒரு தொழில் செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் உடனடியாக பல லட்சம் ரூபாய் முதலீடு செய்த அதை உடனடியாக நிறுத்தியவர் நம்முடைய சந்திரபாபு அவர்கள். ஆக அலுவலக தலைவர்களுடைய படங்களை நாம் வைக்க வேண்டாம். கலைஞர்கள் கொண்டு வந்த ராஜாஜி அவர்கள் அங்கே அவர் வீட்டுக்கு சென்று சொன்னார்.
அவங்க எதிர்பார்க்கறாங்கல்ல எங்களை.
இன்னைக்கு அதாவது கள்ளக்குறிச்சியில கிட்டத்தட்ட ஒரு 65 பேர் விஷச்சாராயம் குடித்த காரணத்தினால் மரணமடைந்தவங்க எல்லாரும் அறிந்தவர். விஷச்சாராயம் குடித்தனால் இருந்திருக்க காரணம், இப்ப ஏன் அது விஷச்சாராயம் குடிச்சாங்கன்னாக்கா விஷம் தெரிஞ்சு குடிக்க விலை குறைவு என்கிற காரணத்தினால் அவர்கள் அதை குடிச்சிருக்காங்க, அதனால மரணம் அடைஞ்சிருக்காங்க. இப்ப இன்னைக்கு உயர்நீதிமன்ற நீதிபதியை ஏன் கள்ளை விற்க கூடாது என்ற ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார்.
கீழே விழுந்துருக்கும்.
ஆகையினால் அவருக்கு என்ன, அவர் எல்லாரும் குடிக்க வேண்டும் என்று சாராயம் அவர் வரக்கூடாது, சாராயம் விற்கக்கூடாது. மிகவும் மலிவான இந்த கள்ளை குடித்தால் நிச்சயமாக இறக்க மாட்டார்கள் என்கிறார்கள். எங்களை பொறுத்தவரையில் அது மட்டும் காரணம் இல்லை. இந்த மரங்கள் வெட்டப்பட்டு வருகிற தென்னை மரம் வெட்டவர்கள் ஏன்னா விலை கிடைக்கவில்லை தென்னைக்கு அப்படிங்கிற காரணத்தினால். அதே போன்று பனை மரங்கள் வெட்டப்பட்டு அழிக்கப்பட்டு வருகிற கூளைக்கு தான் செல்கிறது. ஆனால் இது நம்முடைய தமிழகத்தினுடைய அரச சின்னமாக இருக்கிறது. ஆகையால் பனை மரம் அழிக்கப்படக்கூடாது, விவசாயி அதனால் பிழைக்க வேண்டும். அதை எதுக்கு நம்பி தொழிலாளி பலனடைய இதே காரணத்திற்காக தான் இது ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்காக வழி இது சமுதாயத்துக்கு அல்ல, ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் நன்மைக்காக போராட.